உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்தன் என்றவர் தன்னோட காதலி தன்னை ஏமாத்திட்டு இன்னொரு ஆணோட இருந்ததை பார்த்து அந்த பெண்ணை கழுத்தை அறுத்து கொன்னுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை யார் ஏமாத்தினாலும் அவங்களையும் இதே மாதிரி கொல்லுவேன், நான் சஞ்சய் தத்தோட பல்லு படத்தோட இம்பேக்டால தான் இந்த மாதிரி கொலை முயற்சியில் நான் ஈடுபட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கினே வீடியோ வெளியிட்டிருக்காரு. இவரை கைது பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேசம் போலீஸார். இவனோட மூஞ்சையும் முடியையும் பல்லையும் பாருங்களேன். அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணியிருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அந்த பொண்ணை இவன் கொன்னது மட்டும் இல்லாமல் இவனோட நண்பர்களில் யாராவது இவனை ஏமாத்தினாலும் அவங்களையும் இப்படி தான் கொல்லுவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வீடியோ போடுறான். இவன் பண்ணது எவ்வளோ பெரிய க்ரைம்னு கூட புரிஞ்சிக்காம மக்களும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்டை சோஷியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி கொடூரமான குற்றங்களை பண்ணுற குற்றவாளிகளை ஆதரிக்கிறதும் ஒன்று தான், அவங்களுக்கு துணை போகிறதும் ஒன்று தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பெண்கள் இருக்காங்க, எல்லாருமே காதல் பண்ணுறோம், எல்லாருக்குமே தோல்விகள் வருது, துரோகங்கள் வருது. ஆனால் இந்த மாதிரி கொடூர செயல் ரொம்பவே தவறான விஷயம். இதை தயவு செஞ்சு விளையாட்டுக்கு கூட இந்த மாதிரி ஆள்களை என்கரேஜ் பண்ணாதீங்க.